எப்படி இறைவன் வெளிப்படுவான்? துன்று மலர் தூவி தொழுமின் தொழுந்தோறும் சென்று வெளிப்படும். சென்று வெளிப்படும்னா தயிரை கடைந்தால் எப்படி அதிலிருந்து வெண்ணெய் வெளிப்படுகிறதோ அதுபோல நாம் உள்ளன்போட நாம பூசை செய்வோமேயானால் நம் உள்ளத்திலே இறைவன் வெளிப்படுவான். அது எப்படின்னு அப்பர் சாமி சொல்லுவாருங்க. விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே என்கிறார். தயிர் கடையும் போது என்ன பண்ணுவோம்? மத்துங்கிற ஒரு கோலை நட்டு அதை நாம் இரண்டு கயிறால கட்டி அதை நாம் இழுக்கும் பொழுது அந்த தயிரிலே இருந்து வெண்ணெய் வெளிப்படும். வெண்ணெயை காய்ச்சினால் நெய் கிடைக்கும். அது மாதிரி நம்ம உள்ளத்துக்குள்ள சிவபெருமானை வைத்து சிவபெருமானுக்கும் நமது உள்ளத்துக்குமாக ஒரு உறவு கயிறு நடணுமாமா. அந்த உறவு கயிற்றினாலே முருக வாங்கி கடைய, முருக வாங்கி கடைதல் அப்படின்னா ரொம்ப தீவிரதர அன்பினாலே, உள்ளார்ந்த அன்பினாலே நாம் அந்த சிவபூசையை, அந்த வழிபாட்டை செய்வோமேயானால் எப்படி தயிரை கடையும் போது வெண்ணெய் உருவாகிறதோ அதுபோல நம் உள்ளத்தினுடைய அன்பிலிருந்து சிவம் உருவாகி வெளிப்பட்டு தோன்றும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாரு. ஆக முக்கியமா சிவபூஜை செய்வதால் உயிர் நலம் பெறலாம் என்பதை இங்கே சொல்லுகின்றார்.